தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பித்து அரசியல் வட்டாரத்தில் அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கட்சி ஆரம்பித்து ரெண்டாவது வருஷத்தில் அடியெடுத்து வச்சிருக்கும் அவரை கடுமையாக விமர்சிக்கிறவங்க பெரும்பாலும் அவருடைய குடும்ப விஷயத்தை தான் தோண்டி எடுக்கிறாங்க. அதுக்கு காரணம் கடந்த சில வருஷங்களாகவே அவரும் அவரோட மனைவி சங்கீதாவும் பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து பரவி வருது. அதே சமயம் அது குறித்து விஜயோ சங்கீதாவோ எந்த விதமான கருத்தையும் இதுவரைக்கும் தெரியப்படுத்தாமலே இருக்காங்க. விஜயோடைய ரசிகையாகத்தான் முதல்ல லண்டன்லேருந்து அவரை பார்க்க வந்தார் சங்கீதா. அந்த சமயத்தில் விஜயின் தாய் தந்தை கிட்ட பழகும் வாய்ப்பு அவருக்கு கிடச்சிது. அப்போது சங்கீதாவை அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரையே விஜய்க்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற முடிவும் அவங்க எடுத்திருக்காங்க. விஜய்க்கும் அவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதன் காரணமாக தாயும் தந்தையும் சொன்ன பிறகு மறுப்பேதும் தெரிவிக்காம திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு நடிகர் விஜய். அதன்படி கடந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டு ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்துச்சு. விஜயும் சங்கீதாவும் கோலிவுட்டின் ஃபேமஸ் ஜோடியாக வலம் வராங்க. அவங்களுக்கு ஜேசன் சஞ்சய் அப்படிங்கிற மகனும் சாஷா அப்படிங்கிற மகளும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரில் ஜேசன் விஜய் கூட போக்கிரி, வேட்டைக்காரன் ஆகிய படங்களின் பாடல்களில் ஒரு காட்சிக்கு வந்திருக்காரு. மகள் சாஷாவோ விஜய் நடித்த தெறி படத்தின் கிளைமேக்ஸில் நடிச்சிருந்தாங்க. இதன் காரணமாக அவருடைய வாரிசுகளும் நடிக்கிறதுக்கு ரெடியாகிட்டாங்க அப்படின்ற பேச்சுக்கள் எழுந்துச்சு. ஆனால் ஜேசன் சஞ்சயோ தன்னோட தந்தை மாதிரி நடிக்க வராமல் தாத்தா மாதிரி இயக்குனராகும் ஆசையிலிருந்து அதற்கான படிப்பையும் கனடாவில் படித்து முடிச்சிருக்காரு. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவர் ஒரு குறும்படத்தை இயக்கினார். அது ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றுச்சு. இதையடுத்து லைக்கா நிறுவனத்தின் தயாரிப்பில் ஒரு படம் இயக்க கமிட் ஆனார் சஞ்சய். ஆனால் அவரோட கதையில் நடிக்கிறதுக்கு முதல்ல எந்த ஹீரோவும் முன் வரல. அவரும் ஜீவா, கவின், சூரி அப்படின்னு பலர் பேர்கிட்ட கதை சொன்னதாகவும் ஆனால் அவங்க யாருமே நடிக்க முன் வரல அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழலை தான் சந்தீப் கிஷன் ஜேசனுடைய இயக்கத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வந்துச்சு. இப்போது ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பை சங்கீதாவும் அவருடைய தந்தையும் தான் லைக்கா கிட்ட பேசி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் தொடர்ந்து பிரச்சனை வந்துச்சு. அதன் காரணமாக சங்கீதா கோபிச்சுக்கிட்டு தன்னோட தந்தை வீடு இருக்கும் லண்டனுக்கு தன்னோட இரண்டு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அதன் காரணமாக இப்போது ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. லைக்கா சுபாஸ்கரனும் சங்கீதாவின் தந்தையும் லண்டனில் நல்ல நண்பர்கள். அந்த பழக்கத்தை அடிப்படையாக வச்சு தான் ஜேசனுக்கு இயக்குனர் வாய்ப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க. படத்தின் ஷூட்டிங் தொடங்கிட்டாலும் கூட விஜய் இன்னமும் தன்னோட மகனுக்கு பொது வெளியில் தெரிகிற மாதிரி வாழ்த்து தெரிவிக்காததுக்கு இதுதான் காரணம் அப்படின்னும் பலர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அதே மாதிரி விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் சண்டை வந்ததுக்கு காரணமே வேறு விஷயம் அப்படின்னு ஒரு தரப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது லியோ படத்தில் விஜயும் த்ரிஷாவும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் ரெண்டு பேருக்கும் லிப்லாக் சீன் இருந்துச்சு. ஏற்கனவே கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி விஜயும் த்ரிஷாவையும் இணைச்சு கிசுகிசுக்கள் அதிகமாக வந்துச்சு. அப்படி இருக்கும்போது லியோ பட லிப்லாக் சீன் திரும்பவும் அந்த பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கு அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் கிளப்பி விட்டார். ஆனால் சங்கீதா லண்டனுக்கெல்லாம் போகலை, அவர் இங்கே தான் விஜய் வீட்டில் இருக்காங்க அப்படின்னும் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறதால அவர் கொஞ்ச நாட்கள் மனைவியை பிரிஞ்சிருந்தாதான் அவருக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குது அப்படின்னு ஜோசியருடைய பேச்சை கேட்டு தான் தன்னோட மனைவியை அவர் பிரிஞ்சிருக்கிறதாகவும் சில தகவல்கள் உறுதியற்ற தன்மையோடு ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் எது உண்மை எது உண்மை இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி இந்த பிரச்சனையையும் அரசியல் களத்தில் விஜய்க்கு எதிர்நிலையில் இருக்கிறவங்க கையில் எடுத்து கடுமையாக விமர்சித்து வராங்க. ஆனால் அதற்கு விஜயோடைய ரசிகர்களும் பதிலடி கொடுத்து தான் வராங்க. இப்படி இருக்கும்போது விஜயோடைய தாய் சோபனாவும் தந்தை எஸ்எஸ்சியும் தங்கள் மருமகள் சங்கீதா குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கொடுத்துருக்க பேட்டி ஒன்று ட்ரெண்ட் ஆகியிருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க கொடுத்திருந்த அந்த பேட்டியில் சோபா முதல்ல பேசும்பொழுது, சங்கீதா எங்களுக்கு அன்பான மருமகள், அவர் குழந்தைகளை வளர்க்கும் விதம் நல்லாவே இருக்கும், தண்ணீராக இருந்தாலும் சரி ஜூஸாக இருந்தாலும் சரி அவரே தான் தன்னோட பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க, அதை பார்க்க எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய எஸ்ஏசி, சோபா சொன்ன மாதிரி சங்கீதா நல்ல மருமகள், அது மட்டும் இல்லாமல் அவர் நல்ல மனைவி அப்படிங்கிறத தாண்டி மொத்தமாக ஒரு நல்ல அம்மாவாக இருக்காங்க. அதே மாதிரி தன்னுடைய கணவருடைய வேலை, அவருக்கு என்ன வருது என்ன போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் அவருக்கு துளி கூட கவலையே இல்லை. குழந்தைகளை குளிக்க வைக்கிறதுலேருந்து குழந்தைகளுக்கு அத்தனையையும் சங்கீதா தான் செய்வாங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு அவர் தான் எல்லாத்தையுமே செய்வாங்க. கூட்டிகிட்டு வந்ததோடு மட்டும் இல்லாமல் ஹோம்ஒர்க் முதற்கொண்டு பசங்களை இவங்க தான் செய்ய வைப்பாங்க. ரொம்பவே டெடிக்கேட்டடான அம்மா, அதே நேரத்தில் பிள்ளைகள் மீது ரொம்பவே பொசசிவாக இருக்காங்க அப்படின்னும் அவர் சொல்லியிருந்தார். அவங்களுடைய இந்த பேட்டி ரசிகர்களிடையே கவனத்தை ஈர்த்தாலும் இன்னொரு பேட்டியும் ட்ரெண்ட் ஆகி வருது. அதாவது எஸ்ஏசி சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அப்போது நெறியாளர் அவர்கிட்ட சங்கீதா குறித்து கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு எஸ்ஏசியோ பதில் கூறாமல் நழுவி போயிட்டாரு. அதனையும் பார்த்த ரசிகர்கள் சில வருஷங்களுக்கு முன்னாடி இப்படி மருமகளை புகழ்ந்து தள்ளின சந்திரசேகர் சமீப காலமாக ஏன் எங்கேயுமே பேச மறுக்கிறாரு, ஒருவேளை விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் இருக்கும் பிரச்சனை உண்மைதானோ, அதனால தான் சங்கீதா பற்றின கேள்வியையும் பேச்சையும் தவிர்த்து விடுகிறாரோ அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பி வராங்க. இதை மாதிரி தளபதியுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றின பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தாலும் அவருடைய தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட வெற்றி நோக்கி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பல அரசியல் நிபுணர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Fruit Mixer சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.